உங்களுக்குள் உங்களை அறியாம நீங்க ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னா நீங்க காதுல கேட்காம இருக்க முடியுமா? அவங்க வந்து சொன்ன உடனே காதுல கேட்கிறோம், அவங்க உடலை விளைஞ்சு நமக்குள்ள உணர்ந்த பொறுப்பாடு தான் செய்யறோம். உணர முடியாம போச்சுன்னா மனிதனே இல்லை. ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா நான் கிரகிக்க முடியாம போச்சுன்னா என்ன செய்யறது? சிந்தனை இல்லாத நிலை. இப்போ ஒரு ரோட்ல ஒரு குழந்தை கீழே விழுந்துருச்சு, அது துடிக்குது அப்படின்னு சொன்னா ஐயோ இப்படி ஆகி போச்சுன்னா எந்திரிச்சு காப்பாற்ற செய்யலாம். அப்ப அந்த வேதனை எனக்குள் பட்டு உணர்ந்த பிற்பாடு தான் காப்பாத்துறேன். ஆனா அந்த குழந்தைப்பட்ட வேதனையான உணர்வுகள் அது அடிபட்டு வேதனைப்பட்டது, அது அழுதது. ஆனால் அந்த வேதனையான உணர்வு காந்த அலைகள் எடுத்துக்கொள்ளுது, அதை நுகர்றேன். அது பட்ட வேதனை எனக்குள் உணர்த்தது, காப்பாற்ற வேண்டுமே என் உடல் பதறுது, அதுக்கு வேதனையான துடிக்குது. அந்த உணர்வு என் உடலுக்குள்ள வந்த பதறுது. ஏன்னா அந்த பாசம் என்ற நிலையில் அங்க வரப்போகும்போது காக்கும் என்ன வருது. ஆனால் அதே சமயத்தில் அதை காத்துறேன். ஆனா எனக்குள்ள அந்த பதட்டமும் வேதனையும் உருவாக்கக்கூடிய அந்த சக்தியா என்கிட்ட விளங்கிருது. அப்ப இது நாம காப்பாற்ற முடியாம இருக்குமே, இது தொடக்கணும். இல்லாமனா அதை காப்பாத்திட்டோம், அந்த வேதனை என்கிட்ட வந்து இதுக்கு பேரு மாறி. அப்ப இதுக்காக வேண்டி அந்த அக்னி சக்தி எடுத்து என்ன செய்றாங்க, ஈஸ்வரா அப்படின்னு சொல்லி போட்டு உடனே அந்த ரகத்துல மகரிஷின் அருசக்தி நான் பெறணும், என் உடல் முழுதும் இது படரணும் அப்படின்னு ஒரு நிமிஷம் அதை சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்தி இந்த குழந்தைக்கு எதிர்காலம் நல்லா, எதிர்காலம் சிறந்ததா இருக்கணும், இதை போன்ற நிலை இருக்கக்கூடாது, என் பார்வை நல்லதா இருக்கணும், என் செயல் நல்லதா இருக்கணும், என் மூச்சு நிலையா இருக்கணும், இதை காத்தது போல என்றென்றும் காக்கும் நிலையை எனக்குள் வரணும், என் மூச்சும் பேச்சும் பிறகு காக்கும் உணர்வாக அங்க வளர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் எண்ணி இந்த இதை கூட்டிடணும். அப்படி யாராவது நாம் நினைக்கிறோமா? இந்த கதை புஸ்தகம் ராமாயணம் மகாபாரதம் இத்தனை எழுதுறாங்கன்னா எதுக்கு எழுதுனாங்க? அதை பார்த்து போட்டு ராமன் காட்டுல போய் தெரிந்தா அப்படின்னு சொன்னா, அதான் ராமா உனக்காக வேண்டி இப்படி இருக்குன்னு சோஃபா போட்டு அழுதுட்டு ரேடியோ பெட்டிக்கு முன்னாடி உட்கார்ந்து அன்னைக்கு போன சமையல் போராட்டி மண்டமா விட சொல்லி சொன்னாங்களா? ராமாயண பெட்டியை பார்த்தோன்னா ராமா உனக்கு கடவுளா இருக்கிறியே, உனக்காக இன்னும் உனக்கு இதுன்னு சொல்லிட்டு வேதனைப்படுறதுக்கு ராமாயணம் எழுது நான் வான்மீகி. வேதனைப்பட்டு துடித்துக் கொண்டு இருக்கக்கூடிய உணர்வை தான் கூட வந்த அந்த பச்சி தன் ஏக்கத்தினால துடிக்கின்றது என்று பார்வை கொண்டு வர போகும்போது இரக்கமற்ற உணர்வுக்குள் பச்சியின் பார்வைப்பட்டு அந்த உணர்வை தூண்டி எழுப்பி விண்ணை நோக்கி ஏகி அதன் சூரியனின் கதிரலைகள் அங்கே பட்டு அந்த உணர்ச்சியில் தூண்டி ஏங்கி நிலையில் கொண்டுதான் தீயதை நீக்கும் உணர்வின் தன்மை மெய்ஒளியின் தன்மை தனக்குள் கூட்டு ராமாயணத்தை வடித்தான். அவன் எடுத்துக்கொண்ட நாம் ஒவ்வொரு சுவாசமும் நமக்குள் எப்படி இந்த உணர்வு உடலாக மாறுகின்றது, உணர்வுக்குள் ஒளி இன்னமாக எப்படி மாறுகின்றது, எடுத்த பின் இந்த உணர்வின் தன்மை எப்படி ஒளியாக மாறுகின்றது என்று எழுதினால் அன்று வான்மீகி ஒரு பச்சையும் துடிப்பின் நிலைகள் கொண்டாந்தது. நல்லா நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ராமாயணத்தின் தத்துவத்தை ரேடியோ பெட்டிக்கு முன்னாடி ராமாயணத்தை கதையை போட்டால் அன்னைக்கு 4 நாளைக்கு மூக்கு சீண்டிட்டு இருக்கு. அதே வேதனை கொண்டு நினைச்சு படைக்கிறதெல்லாம் போச்சு, எங்கே இல்லாத சீக்கி எடுத்துட்டு இருக்க வேண்டியது. அதே பயத்தின் உணர்வின் தன்மை கொண்டு ஒவ்வொரு நேரத்தில் வந்தானே இல்லாதது நீங்க வீட்டுல போயிட்டு பெட்டிக்கிட்டு வந்து ராமன் கதையை கேட்டு இருந்து ராமன் எதை சொன்னானோ தீயதை வலுகொண்டு எனக்குள் எப்படி சீசித்தானோ ஒரு உணர்வின் தன்மை எடுத்து வான்மீகி எழுதினாலும் அதுக்கு மாறான நிலைகள் ரேடியோ பெட்டிக்கு முன்னாடி எத்தனை பேர் ரேடியோ பெட்டியாலும் நொறுக்கியிருக்காங்க, கதையை மாட்ட மாட்டான்னு சொன்னோன்னு.
இதுகெல்லாம் இயற்கையின் உணர்வின் செயலின் வடிவை நமக்குள் ராமன் எப்படி உருவாகின்றான். ராமன் என்பது நாம் எடுத்துக்கொண்ட எண்ணம் தான் நமக்குள் அந்த எண்ணமாக இயங்குகின்றது. அதுதான் ராமன் அம்பு என்பது. ஆக நாம சொல்லுக்குள் ஒரு சொல்லுக்குள் பாய்ஞ்ச உடனே அந்த சொல்லின் தன்மை எப்படி இயக்குகின்றது எந்தெந்த பேருண்மையை காட்டினான். ஆகினாலே நீங்க ஒவ்வொருவரும் அந்த உணர்வின் சக்தி பெற வேண்டும் என்று எனக்கு குருநாதர் எப்படி எனக்குள் வரக்கூடிய இன்னல்களை சந்தர்ப்பத்தில் ஏற்படுத்தி வைத்து ஆற்றல் மிக்க சக்தியா இருந்தாலும் அதை நீ ஆக்க ரீதியிலே நீ எப்படி நீ பயன்படுத்த வேண்டும் என்று ஆற்றல் மிக்க சக்தி கொண்டாலும் அந்த சக்தியின் வழிதுணை கொண்டு தனக்குள் ஆற்றல் மிக்க தன் எண்ணத்தின் ஒளி கொண்டு தன் உணர்வின் தன்மை கொண்டு வரும்போது அதை எண்ணத்தை மாற்றக்கூடிய சக்தியை காட்டுக்குள் எனக்கு எப்படி காட்டினாரோ அதே போலதான் உங்க வாழ்க்கையில் இன்று இருக்கக்கூடிய அதுவும் காடும் சரி, இன்று ஒவ்வொரு நிமிஷத்திலும் புலி கரடிகிட்ட பார்த்துக்கிட்டு இங்க பார்த்தோன்னா ரோட்ல போன ஆபத்து, அங்க போன ஆபத்து, வீட்டுல ராத்திரி தூங்கினா ஆபத்து, நம்ம காட்டுக்குள்ள படுத்தோன்னு புலி வந்து அடிச்சிருமா, யானை வந்து மீச்சிருமாங்கிற மாதிரி ராத்திரி சம்பாரிச்சு வீட்டுல வச்சிருந்தோம்னா கதவை தட்டி உடச்சிட்டு போனாலும் இங்க டக்குன்னு பண்ணா போனா ஐயோ புலி வந்து அடிச்சு போடுங்கன்னு நினைச்சிட்டு அந்த மாதிரி நிலையில தான் நாம் இருக்கிறோம். இதே போல காட்டுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் மனிதனா இருந்தாலும். ஆனால் புரியாது மற்றதாவது ஏதாவது சொன்ன தடை போட்டா நிறுத்தி, இது தடை போட்டா நிறுத்தாது வந்து நீ சம்பாரிச்சு வச்சிருக்க என் காசு தான் உன்னை உதைப்ப ஏதாவது கேட்டேன்னா உதைப்பன்னு சொன்னால் மாதிரி அடிச்சு நொறுக்கிட்டே போறேன், எனக்கு தான் சொந்தம். ஆக அவன் மனிதனுடைய நிலைகள் நொறுக்குகிறான். இதை போன்ற நிலைகளிலிருந்து உங்களை மீட்டுக் கொள்வதற்கு இந்த உடலை விட்டு பின் சென்ற பின் நிலையான சரீரம் இதே சரீரத்தை ஒளி சரீரமா மாற்ற வேண்டும். அன்றுதான் நிலையான. இல்லை என்றால் நாம் இன்னைக்கு பேயா போய் ஆடுறதை பார்க்கலாம், அதாவது ஒரு மனித உடலுக்குள் அருள் ஆடுறதை பார்க்கலாம், ஒரு உடலுக்குள் என்ன செய்யணும் எடுத்து அந்த உடலை துன்பப்படுத்தி கொண்டு இருப்பதை பார்க்கலாம். இறந்த பின் மனிதன் மீண்டும் ஒரு உடலுக்குள் நான் எதை விளைவித்தனோ அங்கு அதை விளைவிக்க செய்ய முடியுமே தவிர குழந்தையா பிறக்க முடியாது. ஆக மனிதன் மனிதனா பிறப்புதல் என்ற நஞ்சின் தன்மை கொண்டு வந்தது. ஆக மனிதன் மனிதனாக பிறக்க வேண்டும் என்றால் இன்னும் ஆட மாட போயிட்டு மறுபடியும் ஆட மாட நம்ம வளர்த்து அதை செத்தவர் கூட ஐயோ என் கண்ணு விட்டு போச்சே அப்படின்னு நினைச்சோன்னா அந்த உயிர் வந்து நம்ம கிட்ட வந்து செத்தவர் பாட வரணும். நாயை வளர்த்தா அப்படின்னு சொன்னா எனக்கு சொன்னபடியெல்லாம் கேட்டு நான் இவ்வளவு தூரம் எனக்கு செல்லமா இருந்ததே போச்சு அப்படின்னு சொன்ன பாடு அந்த ஏக்கத்தில் நாம சோறு போட்டு நாயெல்லாம் பாருங்க சோறு சாப்பிட்டோம்னா அதே ஏக்கத்துல இருக்கும், போட்டவங்க இல்லைன்னா அதே நினைப்புல செத்து போகும். ஆக எங்கேயா போயிடுச்சுன்னு நேரா அந்த உயிராத்மா இங்க வந்து ஆனா மனிதனா பிறக்கும். ஆனா நான் மனிதனா இருக்கக்கூடிய எங்கேயாவது பாசத்தோட போய் என் பிள்ளை மாதிரி 8 பிள்ளை இருக்குது, 8 பேர் பழைச்சுக்கிட்டு 7 பேர் பழைச்சுக்கிட்டாங்க, ஒரு பையன் இந்த மாதிரி இருக்கிறானே அவன் எதிர்காலம் என்ன ஆகணும், இந்த வேதனையை சமைச்சு வந்தானே செத்தவரப்பட உள்ளுக்கு இன்னும் கொஞ்சம் வேதனையாகி நீயும் போடா அப்படி மண்ணோட மண் அந்த விஷயத்தையும் எடுத்துட்டு நான் இன்னும் கொஞ்சம் விஷமா தான் போக முடியும். இதுகளெல்லாம் அங்க போய் இந்த உணர்வின் தன்மை விளைவிச்சுதான் செய்ய முடியுமே தவிர எனக்கு காக்கவே முடியாது. ஆக இதை போல நிலைகள் இன்னைக்கு மனிதன் உணர்வுக்குள் விளைவித்து அந்த உணர்வுகள் இயக்கிவிடும். இதை போன்ற நிலைகள் நாம் வடிகட்டி மனித வாழ்க்கையில் நாம் செய்த உயர்ந்த நிலைகளை அந்த ஞானிகள் அருளி கொண்டு இன்று விஞ்ஞானிகளால் ஏற்படும் காற்றில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையிலிருந்து உங்களை மீட்டி மெய்வொழியின் சுடராக உங்களுக்குள் இருக்கக்கூடிய உங்க வாழ்க்கையிலே ஒவ்வொரு குணத்திற்குள் அந்த வேதனையான உணர்வுகள் அடப்பட்டு கிடப்பது இந்த வேதனை நீக்கும் நிலைகள் கொண்டு மெய்ஞான அருள்வித்தை உங்களுக்குள் அந்த வேதனை நீக்கக்கூடிய உணர்வின் தன்மைதான் அதில் ரெப்பப்பட்டிருக்கின்றது. இப்போ அதை நீங்க இந்த நல்ல வித்தை சூரியனின் காந்த சக்தி நீங்க சுவாசிக்க ஒரு 10 நிமிஷம் தான். இப்ப நாம் எடுக்க போகக்கூடிய இதே பிராந்தியான். அடுத்து நீங்க என்ன செய்றீங்க? நாம் சொல்லும் நிலைகள் கொண்டு நாம் நினைக்கும் போது ஞானியின் அருள் சக்தி கூட்டி என் உடலுக்குள் மகரிஷியின் அருள் சக்தி பெற வேண்டும், படர வேண்டும், எனக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் அனைத்தும் பெற வேண்டும், என் சொல்லுக்குள் இணைவு பெற வேண்டும், செயலருக்கு நல்லதா இருக்கணும், என் பார்வை நல்லதா இருக்கணும்னு நினைச்சா போதும். அது உங்களுக்குள் தெளிவை ஊட்டிக் கொண்டே இருக்கும். நமக்குள் அறியாது சேர்ந்த மேல் வலியோ நோயோ இதெல்லாம் நீங்க உங்க சீக்கு போறதை பார்க்கலாம். எப்படி நல்லதை நினைச்சு போட்டு ஒருத்தருக்காக இறக்கப்பட்டு அந்த வேதனை வந்து உங்களை வாட்டி வதைச்சதோ அதே போல அதை நீங்க காப்பாற்றிக் கொள்வதற்கு உங்களுக்குள் ரெப்பி இந்த உணர்வின் தன்மை சூரியனின் காந்த சக்தி எடுத்து நீங்க இதை செயல்பட்டீர்கள் என்றால் அந்த உணர்வு உங்களை காக்க உதவும். சாமியார் காப்பாற்ற மாட்டேன், நான் உணர்வின் தன்மை பெற்று நீங்க பெற வேண்டும் என்ற உணர்வை எடுத்து நீங்க எடுத்து வளர்த்து கொண்டால்தான். இப்ப எனக்குள் எடுத்துக்கொண்டேன், அந்த காந்தத்தை எடுத்துக்கொண்டேன், எனக்குள் துன்பத்தை போக்கிக் கொண்டேன், நல்ல உணர்வின் தன்மை உங்களுக்குள் பாய்ச்சுகின்றேன். அந்த விதை ஒரு நெல்லின் தன்மை விதை வைத்த பின் அந்த விதைத்த தன்மையை உங்களுக்குள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கு நல்ல நீர் ஊத்தினால்தான் விளையும். அவங்க செய்வாங்க, ஏன் எனக்காக வேண்டி கொடுத்து எங்க அப்பாவுக்கு அம்மா அப்பாவுக்கு மோட்சத்துக்கு கொண்டு போவாங்கன்னா அவங்க யாரும் அங்க அனுப்ப முடியாது. எந்த குழந்தையினுடைய எந்த தாயின் வயிற்றிலே கருவில பிறந்தமோ அந்த உணவின் தன்மை கொண்டுதான் இந்த உடலை எடுத்து விண்ணை தூக்கி நீட்டி அங்கு மேலே விண்ணிலே செலுத்த வேண்டும். அது அல்லாதபடி ஒன்றும் செய்ய முடியாது. ஆகையினாலே இதை போல நாம எந்த ஞானியானாலும் யூகியானாலும் அவர் நம்மளுடன் கலந்து உறவாடி அந்த உணர்வின் தன்மை கொண்டிருக்கும் இணைப்பிருந்தால்தான் அதை சொல்லி அங்கே விண்ணிலே தூர்க்க முடியும். இணைப்பில்லாதவர்கள் அது ஒன்றும் செய்ய முடியாது. ஆக இதை போல இணைப்பின் தன்மை கொண்டு சூரிய ஒளி போல நமக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை மெய் ஒளியின் தொடரக் கொண்டு சிறுதுளி பெருவெள்ளம் என்ற ஆற்றல் மிக்க சக்தி உங்களுக்குள் கூட்டி இந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் வளர்த்து எண்ணத்தின் தன்மை கொண்டு நம்மளையும் சேர்ந்தோர் யாராவது இந்த உடலை விட்டு பிரிந்தாலும் நாம் அனைவருமே இதே குரலின் தன்மை கொண்டு அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று வீட்டாருடன் சேர்ந்து இது பண்ணும்போது ஆத்மாவின் செலுத்த முடியும். ஆக உடல் பெறும் தன்மையை அங்கே கருக்கி விட்டு ஞானியின் அருள் வித்தினுடைய நன்மை இப்போ எப்படி நாம் சப்தரிஷி மண்டலங்களிலிருந்து அந்த உணர்வு பெற வேண்டும் என்று நாம் எண்ணி உங்களுக்குள் செலுத்தினோமோ அந்த உணர்வின் தன்மை கொண்டு உங்க எண்ணத்தை அங்கே மீண்டும் அங்கே செலுத்தி இந்த உணர்வின் நினைவேலை அங்கே செல்லும் போது அங்கே செல்லும். என் பிள்ளை இப்படி இருக்கானே இப்படி இருக்கான்னு சொல்லி இவன் வீட்டு கூட்டுக்குள்ள பூந்து இன்னும் கொஞ்சம் வேதனையாகி இன்னும் கொஞ்சம் அவனை அதை நாசமாக்கிட்டு போக வேண்டிய, யானும் நாசமானே அவன் நாசமானேன்னு போக வேண்டியது. வேதனை கொண்டு இருந்தால் இதே உணர்வின் தன்மை தான் அங்கே தோன்றும். ஆக நமக்குள் ஒருத்தனுக்கு உதவி செய்தேன், எனக்கு இடைஞ்சல் செய்தான், எனக்கு பாய்ப்பு எனக்கு இப்படி செய்தானே எனக்கு இப்படி செய்தானே எண்ணிட்டு இருந்தா போறோம். கடைசியில் அவன் நினைப்பு வரும். இதே உணர்வு கொண்டு அந்த உடலுக்குள் புகுந்து இந்த உணர்வின் தன்மை அங்கேயும் போய் விளை வைத்து அவனையும் வாழ விடாது, அவனும் விஷயத்தை எடுத்து மீண்டும் இங்கே போய் மீண்டும் பல உடலுக்குள் போய் தொல்லை கொடுத்து நஞ்சின் தன்மையாகி ஆட மாட பறந்து மறுபடியும் மனிதங்கையில பட்டு மனிதனாக வர்றது எத்தனை ஆண்டு ஆகும்? நான் வேதனையின் தன்மை பெற முடியும். ஆக இந்த மனிதன் உடலை விட்டு நாம் சென்ற பின் மெய்ய வழியின் தன்மை கொண்டு மெய் உணர்வின் தன்மை கொண்டு அங்கே செல்லும் நிலையும் ஒரு கிணைத்த நிறைகள் கொண்டு இந்த விஞ்ஞான உலகத்தில் இருக்கும் காற்றலையிலே படர்ந்திருக்கும் நச்சின் தன்மையிலிருந்து உங்களை மீட்டுக் கொள்வதற்கு இது.
உங்களுக்கு கஷ்டம் ஒண்ணும் இல்லை, நஷ்டம் ஒண்ணும் இல்லை, நல்லது இப்ப எப்படி பக்தியில நல்லது நினைக்கிறீங்களோ இதே போல ஞானியின் அருள் சக்தி பெறப்பேன் என்ற தியானம். சூரியனின் காந்த சக்தி நான் பெறுவேன், மகரிஷின் அருள்வழியை பெறுவேன், என் சொல்லுக்குள் இனிமை பெறுவேன், என் சொல்லுக்குள் அனைத்தும் என் மூச்சும் பேச்சும் அது நன்மை பெறும் தன்மை பெறும், நான் பார்ப்பதெல்லாம் நல்லதா இருக்கும், நான் செய்வதெல்லாம் நல்லதா இருக்கும். இது என்றது உங்களுக்கு இது தியானம் உங்களுக்கு கெட்டதா? அம்மா அப்பா கும்பிட்டு போங்கன்னு சொல்லி குழந்தைங்க உட்கார்ந்தாச்சுன்னா நீ இப்பவே இந்த மாதிரி வந்து நீ சாமியார உனக்கு ஆசீர்வாதம் தர மாட்டேன் போ. இந்து மதம் கற்றுக்கொண்ட வழிகள் அன்று காட்டிய ஞானியுடைய நேர்கள் அருவழி தீய வழிகளே தான் நாம் சொல்ல அது தூண்டச் செய்கின்றதை தவிர நல்லதை செய்ய கற்றுக் கொடுக்கவில்லை. அதனால தயவு செய்து இப்ப நாம் சொல்வது எனது குருநாதர் எப்படி எனக்கு என் உடலை வாழ்க்கையில் வந்த விஷயத்தின் தன்மை மாற்றுவதற்கு ஞானியின் அருவத்தை நல்லுணர்வுடன் கூட்டச் செய்து அது சூரியனின் காந்த சக்தியை பெருக்கி காற்றிலே படர்ந்திருக்கும் ஞானியின் அருளை பற்றி எனக்குள் வரக்கூடிய துன்பத்தை தொடக்க எதை சொன்னாரோ அதை கற்றுக் கொடுத்ததை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பத்தை நீ எண்ணி நேரத்திலே உடனே அதை மாற்றி உங்களுக்குள் தெளிவு பெறும் தன்மை வரும். ஆம், இதை போல நாம் விண்ணின் அலைகள் நாம் பெறக்கூடிய தகுதி பெற வேண்டும் என்றுதான் நான் உங்கள் நீங்க பெற வேண்டும் ஆசையில சொல்லி நீங்களும் அதை பெற வேண்டும், மெய்யொளி பெற வேண்டும் இந்த ஆசையில் இருந்தால் இது சீக்கிரம் கைகூடும். அது பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இப்ப நாம் தியானத்துக்கு ஆரம்பித்துக் கொள்வோம். சாதாரண உங்க வாழ்க்கையில சாதாரண உங்க வாழ்க்கையில் அடுத்தவங்ககிட்ட பேசும்போது சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், கோபம், குரோதம், அவசரம், ஆத்திரம் இதை போன்ற இதுகளை உங்களுக்குள் வளர்த்து உங்க நல்ல குணங்களை அடப்பட்டு கிடந்தது. அந்த அடப்பட்டு கிடந்த அந்த குணங்களுக்கு தான் இன்னைய வரையிலும் உபதேசிச்சது. அந்த உபதேசிச்ச இந்த சக்திக்கு உங்களுக்குள் அந்த உணர்வின் காந்த சக்தியை இப்ப நீங்க இப்ப கொஞ்ச நேரம் தான் இது பண்ணது. ஒரு நாளைக்கு நீங்க 10 நிமிஷம் இதை மாதிரி சூரியனின் காந்த சக்தி பெற வேண்டும் என்று நீங்க தனிச்சு எடுத்துட்டா போறோம், இதுக்கு சக்தி கூடும். இப்போ அதோட இப்ப நாம எல்லா குணங்களும் சப்தரிஷி மண்டலங்களும் நட்சத்திரங்களுடைய உணர்வுகள் உங்களுக்குள் தூண்டி இந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த காந்த சக்தி பெறச் செய்து எல்லோருடைய உள்ளங்கள் இப்ப எத்தனையோ பேர் எத்தனை விதமான கஷ்டங்கள் வந்திருப்போம். ஒருத்தர் வீட்டுல கஷ்டமா இருக்கும், ஒருத்தர் பிள்ளை சொன்னபடி கஷ்டமா இருக்கும், ஒருத்தர் நோய் வந்து கஷ்டமா இருக்கும், இதே மாதிரி ஒருத்தர் உதவி செய்து கஷ்டமா இருந்திருக்கும், தொழில நஷ்டமா இருந்திருக்கும், வியாபாரத்துல மந்தமா இருக்கும், எதுக்கு எடுத்தாலும் தொல்லையா இருக்கும், எத்தனையோ பேர் எண்ணம் வந்தோம். அந்த எண்ணம் உள்ளவங்க அத்தனை பேருக்குமே அந்த எந்தெந்த எண்ணத்துல நீங்க வந்தீங்களோ அந்தந்த எண்ணத்துக்குள் அந்த எண்ணங்கள் மாறி உங்களுக்குள் உயர்வான சக்தி கிடைக்க வேண்டும் என்றுதான் இந்த உபதேசத்தை கொடுத்து இந்த உணர்வை அந்த இடத்துல அடைச்சி வச்சு இந்த சூரியனின் காந்த சக்தி பெற செய்து இப்ப நாம குழம்பு, புளிப்பு, இனிப்பு, காரம், துவர்ப்பு, உப்பு இவையெல்லாம் போட்டு நாம எப்படி ஒரு ருசியா கொண்டாடுறோமோ இதே போல எல்லோருடைய உணர்வுகளும் இந்நேரம் எடுக்க செய்து நாம் எடுத்த அந்த உணர்ச்சியை தூண்டச் செய்து இந்த உணர்வை வெளியில பேசச் செய்து இந்த உணர்வின் ஓங்கிய அலைகளை சூரிய காந்த சக்தி அதை கவரச் செய்து அந்த கவர்ந்த உணர்வு உங்க செவிகளில் ஊடச் செய்து அந்த ஊடுருவி இந்த உணர்வின் தன்மை உங்க ஆழமாக பதிந்திருந்த நல்ல உணர்வுகள் 1008 குணங்களிலும் பதிய செய்து அந்த உணர்வின் சக்தி மீண்டும் நீங்க இதே போல சூரியனின் காந்த சக்தி எடுத்தீங்கன்னா, ஏனென்றால் எனக்கு என் குருநாதன் எப்படி இந்த ராஜதந்திரமா உள்ளுக்கு நுழைய வச்சாரோ அதே போலதான் உங்களுக்குள் இந்த உணர்ச்சிகளை தூண்டும் உணர்வின் தன்மை தட்டி எழுப்பி உங்களுக்குள் துன்பத்தை ஊட்டி கொண்டிருக்கும் இந்த துன்ப நிகழ்ச்சிகள் உங்க உடலிருந்து நீங்குவதற்கும் மகரிஷின் அருள்கள் அங்கே படர்ந்து இதை நெகிழ்ந்து அதனுடைய நிலைகள் உருவாக்க செய்வதற்குத்தான் இந்நேர வரையில் உபதேசித்து இந்த உணர்வின் கொடி அதாவது ஒளி அலைகளை எழுப்பச் செய்து அந்த அலைகின் தொடர்களை உங்களுக்குள் நிரப்பி இந்த உணர்வை நீங்க தியானம் எடுத்தீங்கன்னா காத்துல இருந்து அந்த சக்தியை ஞானி நல்சக்தி கொண்டு உங்க உடல்ல துன்பத்தை போக்கிக் கொள்ளலாம். அதுக்குத்தான் இப்ப இந்த இதை எனக்கு குருநாதர் கொடுத்த அந்த அருள் எனக்கு துன்பத்தை கொடுத்து அதை தெரிய வச்சார். உங்களுக்கு துன்பம் வரப்போகும்போது துன்பத்தை இந்த முறையில செய்தேன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். நான் இதை எடுத்ததுனால என் துன்பம் போச்சு, நல்லா இருக்கிறேன். கஷ்டமெல்லாம் நீங்க பெறீங்க. அதனால லேசா சாமி சொல்றாருன்னு அலட்சியமா விட்டுறாதீங்க. இது உங்ககிட்ட துன்பம் நான் வாக்குனால சொல்லும் போது உங்களுக்கு நல்லதாகுது. அப்ப நீங்க அதை நினைச்சு வர்றவங்களுக்கு சீக்கிரம் நல்லதாகுது. ஒருத்தர் இப்படி நீ நீ எனக்கு தொல்லை கொடுத்த நீ உருப்படியா இருந்தேன்னு அப்படியா சொன்ன, நீ உருப்படியா இருந்தேன்னு அவங்க வார்த்தை வாங்கி பண்ண அதே வார்த்தை பண்ண என் வார்த்தையில மந்தம் உடலுக்குள் கை கால் குடைச்சல் இதெல்லாம் வந்து எப்படி உங்க உடலை கீழே கொண்டு போகுதோ இதே மாதிரி அந்த துன்பத்தை கிடைக்கிறது சாமி சொன்னாங்க இதை எடுத்தோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த காத்துல இருந்து உங்களுக்கு உதவி செய்யும். நீங்க நான் உங்க உடல்ல இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்க வேண்டிதான் என்னுடைய பிரார்த்தனை. உங்க உயிரை கடவுளா மதித்து அந்த உணர்வுகள் உங்களுக்குள் நல்ல உணர்வுகள் சேர வேண்டும் என்று உங்களை பிரார்த்திக்கும் போதுதான் சில நேரங்களை இப்ப சந்திச்சு தியானத்திலிருந்து போன விண் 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 சில நேரங்கள் நெத்தியில் உடம்புகள் அந்த உணர்வுகள் ஈர்ப்புகள் இருக்கும். ஏனென்றால் நான் பிரார்த்தனை பண்றது உங்க உயிரை ஈசனை. ஏனென்றால் அந்த உடலை உருவாக்கியது, இந்த உடலை உருவாக்கியதுக்கு மூலமா இருந்த ஆற்றல் மிக்க சக்தி. அதனால உங்களை நான் பிரார்த்திக்கும் போது ஆயிரக்கணக்கான உயிர்களை நான் பிரார்த்திக்கும் போது அந்த 1000 பேருடைய சக்தியுடைய நிலைகள் எனக்கும் கிடைக்கும். அதே சமயத்தில் அந்த 1000 பேர் தனிச்சு தனிச்சு போகும்போது ஒண்ணு ஒண்ணு நீங்க அந்த உணர்வுக்குள் என்ன செய்ய இந்த ஒளிகள் பெற வேண்டும் என்று 1000 பேர் உணர்வின் தன்மை எனக்கு வலுப்பெற்று அதனுடைய செயல்படும். பல உணர்வின் தன்மை சூரியன் எப்படி ஒளியா மாறுதோ அதே மாதிரி நீங்கள் இதை செய்து பாருங்க. இப்ப நாம எல்லோருடைய நிலைகளும் நீங்க எதை எடுத்தாலும் அவர்கள் நலம் பெற வேண்டும் என்று நீங்க எண்ணினால் நீங்க முதல்ல நலம் பெறீங்க. அவர்கள் கெட வேண்டும் என்று நீங்க முதல்ல எண்ண முதல்ல நீங்க கெடுறீங்க. அதுக்கப்புறம் தான் உங்க கெடுற உணர்வு உங்களுக்குள் விளைய வச்சு அடுத்தபடி செய்றீங்க. இதை தெளிவா வச்சுக்கோங்க. ஆக நான் எதை எண்ணுகின்றனோ உயிர் படைத்து விடுகின்றது. கீதையில நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். நீ எந்த குணத்தை நீ இந்த சுவாசிக்கின்றாய், நீ எதை எண்ணும் போது மாம்பழத்தை வேணுங்கிற போது அந்த மாம்பழத்தின் தன்மை தேடி போறேன். அதை சுவாசிச்சு நான் என்ற மாம்பழத்தை பெற வேண்டும் என்று சுவாசிச்சு போறேன். அங்க போனவன் என்ன செய்யறேன், மாம்பழத்தை தேடி எடுத்து ரசிச்சு சாப்பிட்றேன். இதே போல என் வாழ்க்கையில மாம்பழம் வேணும் என்று ரசிக்கும் போது வருது. ஆனால் இதே போல நான் தான் மூஷிக வாகனா. இப்போ ஒருத்தர் நான் உதைக்க வேண்டும் என்று எண்ணுகின்றேன், அந்த உணர்வை நான் எண்ணும் போது சுவாசிக்கின்றேன். அதே உணர்வு கொண்டு கம்ப கையில் எடுத்துட்டு போய் அவனை உதைக்க வேண்டும் என்று போகுது. ஆனா இங்கே நான் மாம்பழம் வாங்க வேண்டும் என்று கூட எடுத்துட்டு போய் அதை வாங்கிட்டு வந்து இங்க வந்து சாப்பிட சொல்லு.
ஆக இதனால்தான் கீதையில நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய். இன்றைய செயல் நாளைய சரீரம். முந்தி நாம் நல்லதை பெற வேண்டும் என்ற உணவின் தன்மை கொண்டு மனிதனாக உருவாக்கிச்சு. ஆக வராகமூர்த்தி என்ற காட்டியது போல முந்தி நாம் பன்றியா இருக்கும்போது கெட்ட வாசனை நீக்காதபடி பல்ல அந்த நாத்தத்துக்குள் இருக்கக்கூடிய பருப்பை எடுத்து அதை சுவாசிச்சு அது பெற வேண்டும் என்ற ஏக்கத்தை சுவாசிச்சது. அதனால இப்ப நாம் மனிதனா இருக்கும்போது சிறுக சிறுக விளைந்து நம்ம உடல்ல நாத்தமான சக்தியை பூரா வெளியேற்றிட்டு நல்லதை சிந்திச்சு நல்லதை செய்யக்கூடிய சக்தியை நம்ம உடல்ல வந்திருக்கும். நாம சாப்பிட்டா மலம் என்ன செய்யும்? நாறுது. அது அந்த ஆடு மாடு மிருகங்கள் கெட்டதை சாப்பிட்டாலும் உடல்ல சேர்த்துக்கிறது நல்லதா சாணியா கிடைக்குது. கெட்டதை தன் உடலா எடுத்துக்கிறது நல்லது கிடைக்குது. இது போல நாம பன்றி அனுஷிரோம் வராகமூர்த்தி தலை பன்றி தலையை போட்டு மனித உடலை கேட்டிருக்காங்கன்னா அன்னைக்கு பன்றியா இருக்கும் மனுஷன் கெட்டதா நினைக்கல, அதுக்குள்ள இருக்க நல்ல பொறுப்பு எடுத்தது நல்ல சுவாசத்தை எடுத்து சுவாசிச்சு பிறக்கணும். அதுல சேர்த்துக்கொண்ட அந்த சத்து தான் படிப்படியா படிப்படியா கெட்டதை நீக்கிறதுக்கு வந்து மனிதனா வந்து கெட்டதை பூரா நாம சாப்பிடுற விஷயத்தை நாம சாப்பிடுறது நினைக்கிற விஷயத்தெல்லாம் கழிக்குது. கழிச்சு போட்டு நல்ல உடலாகுது. ஆனால் உடலானாலும் நாம சும்மா பையன் நல்லா இருக்கணும் ஒரு தரம் நினைக்கிறோம். அவன் இப்படி பண்றானே இப்படி பண்றானே இப்படி பண்றானே வேதனை பண்ணி நீங்க தியானம் பண்ணா என்ன ஆகும்? அந்த வேதனை வந்துடும். நீங்க பொருளை எடுத்து ஒருத்தர் கொடுத்தேன் காசை கடனை கொடுத்தோம் கொடுக்கல, நான் கொடுத்தேன் கொடுக்கல, இப்படி பண்றாங்களே இப்படி பண்றாங்களே இப்படி பண்றாங்களே வேதனையும் கோப்பம் இருந்தாலும் சரிங்க, ஒரு தரம் நல்லா செய்துவிட்டு பல தரம் எடுத்து போட்டுக்கிறேன். அப்ப இது என்ன செய்து உங்களுக்குள்ள வந்துருது இதே வேலை. அப்புறம் அடுத்த அப்படி தீட்ட முடியாதா? நல்ல நிலையை சிந்திக்கவே முடியாம போகுது. அதை தியானம் பண்றீங்க. அதனால இப்ப நீங்க இதை போல இந்த உணர்வின் தன்மையை நாம விஷத்தை அதிகமாகும் போது நம்ம உடல் கழிக்க முடியாம ரத்தத்தோட கலந்து எல்லாமே விஷமா நஞ்சா மாத்தி போடுது. கழிக்கக்கூடிய திறன் இழந்துருச்சுன்னு என்ன செய்யுது? பூரா நஞ்சா போய் எல்லாத்தையும் கலந்து நல்ல குணங்கள்லாம் நஞ்சா போயிடுது. அப்ப நஞ்சா உடல் கொண்ட நிலைக்கு தான் நம்ம போவோம். அடுத்த உடல் நஞ்சு நீக்கக்கூடிய உடல் பெற்ற நாம இப்ப நஞ்சா சேர்த்துட்டோம்னா நஞ்சினுடைய வாசனை வந்துச்சுன்னா எந்த உடல்ல எவ்வளவு நஞ்சு சேர்த்துருக்குமோ எந்தெந்த மிருகங்களை எந்த நஞ்சு இருக்குதோ நம்ம ஆத்மால தான் சேரும். அதை லவக்குன்னு இழுத்து போடும். நம்ம அங்க போய் பிறப்போம். அதை வேணா உறுதியா வச்சுக்கலாம். மனிதனா பிறக்கிறது உறுதி இல்லை. ஆனா மனிதனா பிறக்காம ஒளியா மாத்தணும். அந்த ஞானிகள் கண்ட வழி இல்லை. நீங்க இதை எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்க துன்பத்தை தொலைக்கலாம். நீங்க விரதம் இருக்கிறீங்க, 48 நாள் விரதம் நான் சாப்பிடாம இருப்பேன், அது இருப்பேன். இந்த விரதம் இருக்கிறீங்க இல்லைங்க. சாப்பிடாம இருந்தா வயிறு சுண்டு சுண்டு யாராவது கொஞ்சம் கூட கொஞ்சம் பேசினா சரி, இந்த நேரத்துல வந்து கழுத்த இருக்கிறாங்கன்னு சங்கடம். இன்னைக்கு ஒரு நாளைக்கு விரதம் இருக்கிறோம்னா அன்னைக்கு என்ன செய்வாங்க? பேசாம யாராவது வேலைக்கு வந்து அவசரமா கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தா சரி, அவங்கள பேச பேச இங்க எரிச்சல் வரும். எதை விரதம் இருங்க, கெட்டதை நாம நினைக்க கூடாதுன்னு விரதம் இருக்க சொன்னா இன்னைக்கு வாழ்க்கையில போற என்ன செய்யுது? இன்னைக்கு என் சொல்லுக்குள் சுவைமிக்கதா இருக்கணும், என் பேச்செல்லாம் சுவைமிக்கதா இருக்கணும், எல்லாருக்கும் நான் உதவி செய்யறதா இருக்கணும், என் வாழ்க்கை இன்னைக்கு பூரா சந்தோஷமா இருக்கணும், என் பிள்ளை கோவிச்சாலும் கூட நல்லது வரணும், என் புத்திமதியை சொல்லணும். இதை எடுத்து கெட்டதை நீக்கிட்டு நல்லதை என்கிட்ட விரதம் இருந்து நீங்க இருப்பேன் விரதம் இருக்க சொல்லி அன்னைக்கு இது பண்ணான்னா சுவை அன்னைக்கு அறுசுவையை எடுத்து படைச்சு போட்டு இன்னைக்கு பூரா பட்டினியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பையன் திட்டம் நாசமா போறேன், ஏண்டா தொட்டுட்டே சாமி படைச்சது இப்படின்னு இந்த நாசமா போறதுதான் இங்க வருது. ஆக இது போல எச்சி பேசிட்டா வந்துடுச்சு அப்படிங்கிற இதை நினைச்சிட்டு அந்த சுருக்கமா இருக்கும். இப்படி என்ன செய்வாங்க, அன்னைக்கு பூரா சோறு எடுத்திருப்பாங்க. அன்னைக்கு கொஞ்சோண்டு கூட சோறு சாப்பிட முடியாது.
அன்னைக்கு நெஞ்ச கறிக்கும் வேணா பாருங்க. அன்னைக்கு உடல் சோர்வடைய போகும்போது நினைப்பெல்லாம் எப்படி வரும்னு நினைக்கிறீங்க? நீங்க சும்மா உட்கார்ந்து சமைச்சிட்டு இப்படி உட்கார்ந்தா போறோம், அந்த பாய்ப்பை அப்படி பண்ணா இவன் இப்படி பண்ணா இவன் இப்படி இருக்கிறான், நாளைக்கு எப்படி ஆகுறானோ, அந்த உடல் சோர்வடைஞ்சோன்னு இதெல்லாம் கவர்ந்துட்டு உங்க எனக்கு விரதம் எதை இருக்கிறீங்க? விரதம் எதை இருக்கிறீங்க? நல்லதை கெடுக்கிறதுக்கு நீங்க விரதம் இருக்கிறீங்க. ஆக நல்லதை வளர்க்கறதுக்கு ஏதாவது விரதம் இருக்கிறோமா? விரதம் அப்படின்னு சொல்லி சொன்னா அன்னைக்கு அவங்க சொன்னானே இதுக்கு தலையில தான் மாத்தி இருக்கிறோமே தவிர நல்லதை யாரும் விரதம் இருக்கிறது இல்லை. இன்னைக்கு சஷ்டி விரதம் அப்படின்னு சொன்னா என்ன செய்யுது? சஷ்டின்னு என்ன? சரவண பவா குகா கந்தா கடம்பா கார்த்திகேயா உனக்காக நான் சஷ்டி விரதம் 7 நாள் இருக்கிறேன். 7வது அறிவு நாம் 6வது அனிசி விஷத்தை மலமா மாத்திருச்சிங்க. அதனால என் கெட்டது அந்த 7 நாளைக்கு நான் கெட்டதுவே நினைக்கிறது இல்லை. எல்லாரும் வாழணும், எல்லாரும் நல்லதா இருக்கணும், இதை நாம சமைச்சோம்னா இது சஷ்டி விரதம். அப்படி யார் எடுக்கிறாங்க? என்கிட்ட வேலை வியாபாரம் வாங்கி போனவங்களா நல்லா இருக்கணும், நஷ்டம் இருந்தா வியாபாரம் வாங்கி போனவங்களா நல்லதா இருக்கணும், என் பிள்ளைக்கு அறிவு வரணும், அவன் ஞானத்தின் நிலை வரணும், மகரிஷின் அருள் ஒளி பெறணும். இந்த 7 நாளைக்கு இந்த விரதமா எங்க பேசினாலும் எந்த மூச்சுனாலும் இதை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சொந்தமாகும். அப்படி யாராவது இருக்கிறாங்க? 7 நாளைக்கு நான் பச்சை தண்ணி குடி வெறும் மிளக போட்டு தண்ணி குடிப்பேன். இந்த 7 நாளைக்கு பார்த்தோன்னா சோறு போய் அடைஞ்சிருப்பாங்க. நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டிய உடலுக்குள்ள என்ன செய்யுது? எந்த ஆக்கிரமிப்பு கொண்டு உங்களுக்கு வேதனை விட்டுச்சு இந்த உணர்வு உங்களை அறியாமல் என்ன செய்யும்? அது விசுக்கு விசுக்குன்னு இருக்கும். நீங்க மாம்பழத்தை சாப்பிட்டு நல்லா ருசிச்சா இருப்பீங்க. அந்த மாம்பழத்தை நீங்க உங்ககிட்ட கையில காசு வாங்க முடியலன்னா அடுத்தாப்புல என்ன செய்யும்? பார்த்த உடனே உங்களுக்கு எச்சி ஊறும். நீங்க நினைச்சா எச்சி ஊறும். அதே சமயத்துல உங்களுக்கு ரோட்ல போயிட்டே இருக்க ஒரு பொருள் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா எரிச்சலா வந்துச்சுன்னு நீங்க உங்களை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா வறட்சி ஆகும் உங்களுக்கு நாக்கு. இதெல்லாம் நாம சுவாசிக்கிறதுல இருக்குது எல்லாமே. நாம எதை நினைக்கிறோம் உடனே அது சுவாசிக்கும். சுற்றி போட்டோன்னு ஆட்டோமேட்டிக்கா கம்ப்யூட்டர்ல போட்டோன்னே இன்னைக்கு என்ன செய்யறாங்க? சூப்பர் கம்ப்யூட்டர் வச்சுட்டு எந்த இடத்துல மில்ல எங்கேயோ இருக்கு, அங்க கொஞ்சோண்டு ஒரு கொஞ்சோண்டு குறையாச்சுன்னா அப்புறம் டப்புன்னு மாத்தி விட்டு உடனே நிறுத்தி போடும். அடுத்தபடி செய்து கம்ப்யூட்டர்ல இன்னைக்கு எந்த இடத்துல பெரிய மில்லவே இயக்குறான். அந்த சூப்பர்மேன் சொல்லிட்டு இன்னைக்கு மனிதனே செய்திருக்கேன் யாரு? ராபர்ட். இதே போல கம்ப்யூட்டர் மாதிரி அலைகளை வச்சு செல்லியன் பதிவு செய்து என்ன செய்யறான்? நாம பேசுற பேச்சு ஒளிப்பதிவு பண்ணி நாடா வச்சுட்டு அப்புறம் சொன்னது ஒழுங்கா செய்யுது. நீ என்னென்ன வேலை செய்யணும், இது சமைக்கணும், இது கூட்டணும், இந்த இடத்துல கூட்டணும்னு சொன்னா அந்த ஒளிக்கு தகுந்த மாதிரி ஒளி எதிர் வச்சிடறான். இது போய் பொம்மை போய் செய்துட்டு வருது. இதே மாதிரிதான் அது உணர்வலையை மெக்கானிக்கல் வச்சு செய்யறான். நம்ம கிட்ட இயற்கையுடைய நிலையை விளைய போகும்போது எத்தனை காத்துல பறந்து நினைச்சா போறோம். கோடிக்கணக்கான குணங்களை நாம் எடுத்து ஒவ்வொரு சரீரத்திலும் உணவோட எடுத்து உணர்வு இயக்க சக்தியா இருக்கிறோம். இன்னைக்கு விஞ்ஞானி அதை செய்யறான். இன்னைக்கு நாம கெட்டதை எடுத்தோம்னா நினைச்ச நினைச்சு கெட்டது நம்ம செய்யதான் தீரும். ஏன்னா நாம பதிவு செய்து வச்சிருக்கோம். அந்த நாடா பதிவு செய்யறா அந்த கம்ப்யூட்டர் போய் வேலை செய்யுது. அதே மாதிரி இன்னைக்கு நாம எதை பதிவு செய்யணுமோ அந்த வேலையில தான் நாம இறங்கி தவிர நாம பார்த்து நான் நிறுத்தி போடுவோம்னு சொன்னா நடக்காது. ராபர்ட்டை கண்டுபிடிச்சோம் கொஞ்சம் தாறுமாறா போச்சுன்னு அவனே போட்டு அடிச்சு போடு, எக்கு தப்பா இருந்துச்சுன்னா அடிச்சு போடுதுன்னு பயந்துகிட்டு இருக்கிறான். கொஞ்சம் மூச்சில தவறி போச்சுன்னா இதா மாதிரி அவனை அடிச்சு நொறுக்குது. இருக்கிற கண்ணாடி சாமான் எல்லாம் போட்டு நொறுக்கு கொலை பண்ணுது. ஏன்னா அதே அலைகளை வச்சிருக்கிறோம். இதே மாதிரி நீங்க நல்ல மனுஷா இருந்துட்டு இருப்பாங்க. பிடிக்காத இருந்துச்சுன்னா உடனே எதிர்பார்க்காத தன் பிள்ளையா இருந்தாலும் தூக்கி நச்சுன்னு சல்லமா அழுத்திட்டு இருப்பான். சம்சாரம் சொன்னபடி கேட்காம இருக்காது. என்ன வாழ்க்கைன்னு சொல்லிவிட்டு அங்க இருக்கிற வெறுப்பு எடுத்து குழந்தை தலைகள் அடிக்கிறவன் இருக்கிறான் மனிதன்.
அடிக்கிறோமா இல்லையா? வாங்குற சாமான எந்த கண்ணாடியை பெற்று இருந்தாலும் பூராத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு போறோம்ல. அதே மாதிரிதான் ராபர்ட் நொறுக்குது. அதே மாதிரி நம்ம ராபர்ட் மாதிரி எந்திர மனிதனாக தான் இருக்கிறோமே தவிர மனிதனுடைய நிலையில் இருக்கிறது இல்லை. விஞ்ஞானி காட்டுறான், அன்னைக்கு மெய்ஞானி சொன்னா, இதை நீ மாத்திக்கிறதுக்கு கோயிலை கட்டி வச்சா இந்த குணம் வந்துட்டு இந்த வேலை செய்து இந்த மன வாசனை போட்டுக்கோ, இதை நீ சுவாசிச்சுக்கோ, வந்துட்டு இந்த தான் செய்யணும்னு சொல்லிட்டு கோயில போய் வச்சுட்டு சரணாகதி தத்துவம்ட்டு அங்க போய் நாராயணா உனக்கு இப்படியாடா என் பிள்ளை இப்படி செய்தாரடா, நாராயணன் சொல்றோம் முருகன் சொல்றோம் இப்படி சொல்றாங்க. அவங்கவுங்க எந்த கையெழுத்தோடும் இதைத்தான் நம்ம சொல்லி வேதனையை தான் வளர்த்துக்கிறோமே தவிர யாராவது செய்யறமான இல்லை, நம்மளை புனிதப்படுத்துது. அதனால இது இப்ப உங்ககிட்ட நான் என் குருநாதர் எப்படி பதிவு செய்தாரோ உங்களுக்கு நினைவு.